கவர்ச்சி நடிகை Shakeela வை கிருபாம்மாள் என்ற அரவாணி மகளாக தத்தெடுத்திருக்கிறார். அதேபோல் Shakeela தங்கம் என்ற அரவாணியை மகளாக தத்தெடுத்திருக்கிறாராம். திருடா திருடி, சீடன், பொறி, யோகி ஆகிய படங்களை இயக்கிய சுப்ரமணியம் சிவா Vetrimaaran இயக்கத்தில் உருவாகி வரும் Vada Chennai படத்தில் தாதா வேடத்தில் நடித்து வருகிறார். சீடன் படத்துக்கு பிறகு படம் இயக்காமல் நீண்ட தலைமுடி, தாடி ஆகியவற்றுடன் வலம் வந்த சுப்பிரமணியம் சிவாவின் தோற்றம் இந்த தாதா வேட வாய்ப்பை கொண்டு வந்து சேர்த்ததாக கூறுகிறார்கள். அடுத்து அவர் உலோகம் என்ற படத்தின் மூலம் கதாநாயகனாகிறாராம். இயக்குனராக இருந்து நடிகரான இயக்குநர்கள் பட்டியலில் சுப்பிரமணியம் சிவாவும் இணைந்திருக்கிறார். Rajini நடிப்பில் Shankar இயக்கத்தில் சுமார் 300 கோடி பட்ஜெட்டில் தயாராகி வருவதாக கூறப்படும் படம் Enthiran இரண்டாம் பாகம். 2.0 என்று தற்காலிகமாக தலைப்பிடப்பட்டிருக்கும் இந்த படத்தின் முதல் கட்ட படப்பிடிப்பில் Rajini இல்லாத காட்சிகளை Shankar ஏற்கனவே படம் பிடித்து விட்டார். இந்நிலையில் Rajini, akshay kumar இணைந்து நடிக்கும் காட்சிகளை சென்னையில் அடுத்த வாரம் தொடங்குகிறாராம் Shankar. இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் செப்டம்பர் மாத இறுதியில் வெளியாக வாய்ப்பிருப்பதாக Shankar உக்கு நெருங்கிய வட்டாரம் தெரிவிக்கிறது. அதோடு அந்த படத்தின் டீசர் Rajini பிறந்த நாளான டிசம்பர் 12ஆம் தேதி வெளியாவதும் உறுதியாகி இருப்பதாக தகவல் தெரிவிக்கிறது.